வணக்கம், Professor Academy யின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நடந்த பேப்பர் டூ டெட் தேர்வுல தமிழுக்கான வினா விடைகள் ரொம்ப ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. எல்லாருமே ஈஸியா அட்டன் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் சொல்ல செக் பண்ணிக்கோங்க. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமை இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? இல் வேற்றுமை. ஏன்னா ஐந்தாம் வேற்றுமையில வந்தா நீங்கள் பொருள் வரும், ஏழாம் வேற்றுமை வந்தா இடப்பொருள் வரும். சோ இது ரெண்டுலயுமே இருக்கும் இல் என்ற வேற்றுமை உருபு தான். கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? ஆப்ஷன் ஏ மூன்றரை மாத்திரை. சரிங்களா? ஆப்ஷன் ஏ மூன்றரை. ஆப்ஷன் ஏ சரிங்களா? ஓகேங்களா? ஓகே. கா ஒன்னு பி ஒன்னு ரெண்டு லா ஒன்னு மூணு இரு அரை மாத்திரை. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ மூன்றரை மாத்திரை. ஓகேங்களா? Then next question, கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருபவை அமையும் சொற்கள் எது? திரிசொல். ஆப்ஷன் பி திரிசொல். வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள் எது? ஆப்ஷன் டி நிலப்பகுதி. நிலைமொழி இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அஃது டேஷ் உயிரிட்டு புணர்ச்சி எனப்படும். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்னும் தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல்? உரிச்சொல். ஆப்ஷன் டி தான் இதுக்கும் சரியான விடை. முப்பத்தி ஏழு ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர்கள் இயற்சீர். சரிங்களா? இயற்சீர் என்று சொல்லுவாங்க. இயற்சீர் வரும், ஆசிரிய உரிச்சீர் வரும். ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. உயிர்மை எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது? ரா. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஏன்னா க ச த ந ப ம இது மொழிக்கு முதல்ல வரும். ஞா என்ற இடத்துல நாலு எழுத்து மொழிக்கு முதல்ல வரும். இதுல மொழிக்கு முதல்ல வராத எழுத்து ஆப்ஷன் ஏ ரா. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது, உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. உருண்டு வினையெச்சம், தவழ்ந்து வினையெச்சம், நெளிந்து வினையெச்சம். பாயும் என்பது முற்றுமையில வரும். சோ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. பல் பல பலவின் பயங்களு கொல்லி, இப்ப என்ற எழுத்து இது வல்லொற்றா வரக்கூடியது. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஆடுக செங்கீரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு எது? வியங்கோல் வினைமுற்று. ஆடுக வியங்கோல் வினைமுற்றுல வரும். ஆப்ஷன் பி ஏ தான் இதுக்கு சரியான விடை. வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். கூற்று சரி. காரணம் வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி வரக்கூடியது. அப்ப காரணமும் சரி. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவை மூன்றுமே வரக்கூடியது வினைத்தொகை. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, வலியார் முன் தன்னை இணைக்கதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இது இது குறள் உள்ள முரண் சொற்களை கண்டறிந்தது. வலியார் மெலியார், இதுதான் அந்த முரண்பட்ட சொற்கள். ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? மற்றொன்று. சரிங்களா? மற்றொன்று, இதுதான் இடைச்சொல் தொடர். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. அடுத்து வில்வாள் இலக்கண குறிப்பு தருக. வில்லும் வாளும் என்று உம் என்ற இடைச்சொல் மறைந்து வருது. உம்மை தொகை. ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. கூற்று ஒன்று, விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். தோன்றல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று இருக்கு, ஆனா கிடையாது, இது நான்காம் வேற்றுமை தொடர் தான். சோ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர் ஓ கடல் ஓடும் நாவாயும் ஓடான் நிலத்து. இக்குறட்பாவில் பயன் வந்துள்ள அணி யாதுன்னு கேட்டா ஆப்ஷன் சி பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? வெண்பா செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகோல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, மஞ்சிப்பா தூங்கல் ஓசை. சோ ஆப்ஷன் ஏக்கு நாலு இருக்கு, ஆப்ஷன் பிக்கு ஒன்னு இருக்கு, ஆப்ஷன் சி இதுக்கு சரியான விடை. உண்டு பிறந்து வளர்ந்த இடங்களில் இத்தொடரில் உள்ள பெயரச்சம் எது? உண்டு வினையச்சம், பிறந்து வினையச்சம், வளர்ந்த என்பது பெயரச்சம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. மையங்களை பிழையற்ற தொடர் எது? இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கரெக்டான சென்ஸ் வந்து வீர திரையை கொண்டு விண்ணை இடிக்குதுன்னு சொல்லலாம். திரையை கொண்டு அது அல்ல. கூவென்று விண்ணை குடையுது, விண் வந்து மூணு சொல்லி டன்னகரம் வரணும். வெட்டி அடிக்குது மின்னல், இதுதான் மயங்கொலி பிழையற்ற தொடரா இருக்குது. ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? திரைநிலை பெயரச்ச விகுதிகள் ஆப்ஷன் டி தான். சரிங்களா? ஏன்னா ஆ வந்து பெயரச்சம், ஈ வந்து வினையச்சம். ஆ வந்து பெயரச்சம், ஊ வந்து வினையச்சம். ஆ வந்து பெயரச்சம், அல் வந்து தொழிற்பெயர். இந்த ஆ உம் இதுதான் வந்து பெயர் தெரிநிலை பெயரச்ச விகுதினா அழகிய பேசும் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி அது திரிதல் விகாரம். வில் கூட்டல் கொடி விற்கொடி என்று மாறும். சரிங்களா? திரிதல் விகாரம் ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. அஞ்சு இளைஞ்சி சாம்பர். அஞ்சு என்பது முற்றுப்புள்ளி, மூன்று எழுத்துக்களுமே மாற்றி வந்திருக்கு. சரிங்களா? ஐந்து இளஞ்சி இளைஞ்சி என்று வருது இடைப்போலி. சாம்பல் சாம்பர் என்று வந்திருக்கு கடைப்போலி. ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. புன்புலம் என்பது பண்புத்தொகை. தாழ் பூந்துறை என்பது வினைத்தொகை. பாய்வன பலவின்பால் வினைமுற்று. தடவரை சால உரு தவ தடை இது எல்லாமே வந்தாலே உரிச்சொல் தொடர் தான். சரிங்களா? ஏக்கு மூணு, பிக்கு ரெண்டு, பாய்வன சி சாரி பிக்கு வந்து நாலு, சிக்கு வந்து ரெண்டு, டிக்கு வந்து ஒண்ணு. சோ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எத்தனை? மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே மொழிக்கு முதல்ல வராது. உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே பதினெட்டு பதினாலு பதினாறுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? சோ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. சரியான வியங்கோல் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெளி வெகுளியை போக்குக. ஓகேங்களா? இது யசோதர காவியத்துல சாரி ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, ஆஹ் போக்குவது வெகுளியை போக்குகன்னு வரும். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? இது ராவண காவியத்துல வரக்கூடிய செய்யுள் நினைக்கிறேன். ஐம்பத்தி ஏழு பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? பகாப்பதம் நான்கு வகைப்படும். பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. பின்வரும் தொடர்பு முற்றச்சம் எது? அதாவது முற்றச்சம் அப்படின்னாலே ஆப்ஷன் ஏயும் வரலாம், ஆப்ஷன் பியும் வரலாம். ஏன்னா வள்ளி படித்தனல், வள்ளி படித்தனல் மகிழ்ந்தா என்றாலும் சரியான ஆன்சர், வள்ளி படித்த என்றாலும் சரியான ஆன்சர். ரெண்டுல எது போட்டாலும் கரெக்டான ஆன்சர் தான். சரிங்களா?
Question number fifty nine, பின்வரும் ஒன்று முன்னிலை வினை எது? பேசினார்கள். சரிங்களா? படற்கையில வரும். சென்றீர்கள், நீங்கள் சென்னா முன்னிலை வினைன்னு கேட்டிருக்காங்க. வினைனாலே ஒரு செயல் தானே. சென்றீர்கள்னா செல்லுதல் ஒரு செயலை குறிக்குது. சோ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணி, பிரிது மொழிதல் அணி. ஏன்னா பிரிது மொழிதல் அணியில திருக்குறள் கொடுத்தும் கேட்டிருக்காங்க, அதோட டெபினிஷன் கொடுத்தும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. இது எல்லாமே கரெக்டான ஆன்சர். நமக்கு வந்து ஆஹ் ஒரே ஒரு வினா மட்டும்தான் அவங்க வந்து கன்ஃபியூஷன்ல இருக்கும். சரிங்களா? அது வந்து முற்றச்சம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இதுவும் வரலாம், அதுவும் வரலாம். ஓகேங்களா? Thank you, thank you all.